அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா ஹேண்ட்பேக்ஸ் எடுத்துகிட்டு போவோம். ஹேண்ட்பேக்ஸில் முக்கியமான பொருட்கள்லாம் நிறைய எடுத்துகிட்டு போவோம். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மணி பர்ஸ், ஹெட்ஃபோன்ஸ், அப்புறம் நம்ம ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போவோம். சார்ஜஸும் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது கட்டாயம் வந்து இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு சேஃப்டி பின் அப்புறம் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சேஃப்டி பின்னில் அந்த பேண்டை வந்து உள்ளே வச்ச மாதிரி ஒரு மூலையில் நம்ம ஹேண்ட்பேக்கோட மூலையில் வந்து இதை வந்து டை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு சூப்பரான விஷயத்துக்கு இது யூஸ் ஆகும். பொதுவாக வந்து வெயில் காலமோ இல்லை மற்ற எந்த சீசனாக இருந்தாலும் சரி, நம்ம வாட்டர் பாட்டில் இல்லாமல் எங்கேயும் வெளியே போக முடியாது. அப்படியே வாட்டர் can எடுத்துகிட்டு போகும்போது உள்ளே வச்சிருக்கக்கூடிய திங்ஸில் அதை லைட்டாக சாஞ்சி நம்ம ஒழுங்காக மூடாமல் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பட்டே மற்ற பொருளெல்லாம் டேமேஜ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த மாதிரி வாட்டர் கேனை நிற்க வச்சு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அசைவே அசையாது. நீங்கள் ரொம்ப தூரம் வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது கூட இது சாயுமே தவிர கொஞ்சம் கூட வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகி தண்ணி வந்து கீழே கொட்டுறதுக்கு இதில் வாய்ப்பே இல்லை. ஸோ கட்டாயம் இந்த டிப்ஸ் வந்து வெளியே போக கூட நிறைய லேடிஸ்க்கு யூஸ் ஆகும். இது மட்டும் இல்லைங்க, நார்மலாக நம்ம இந்த மாதிரி கட்டப்பை வச்சுட்டு எங்கேயாவது வெளியூருக்கு துணியெல்லாம் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வாட்டர் can வந்து போடுவோம். ஆனால் கட்டப்பையில் எந்த இடத்துல இருக்குது இல்லை எந்த இடத்துல போட்டோன்றதே மறந்துடுவோம். அந்த மாதிரி உள்ள கை விட்டு நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கட்டப்பையோட சைடையும் வந்து நடுவில் இணைக்கிற மாதிரி ஒரு சின்ன இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நான் சொன்ன இதே மாதிரியே வந்துட்டு இந்த மாதிரி டை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் நீங்கள் வந்து வாட்டர் கேனை வச்சிடலாம். ஸோ இந்த வெளியே பார்க்குறதுக்கும் இது வந்து நீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் வாட்டர் can வச்சுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கை விட்டு தேடிட்டு இருக்கணும்னு அவசியமும் இல்லை. அதே மாதிரி இந்த வாட்டர் can சாயவும் சாயாது. இதனால வந்து அந்த துணியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஈரம் பட வாய்ப்பே இல்லை. ஸோ இது வந்து நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி மெஷரிங் டேப் வச்சிருப்போம். அதுவும் டைலரிங் பண்ணுறவங்க கிட்ட கட்டாயம் இருக்கும். ஸோ இது வந்து அதிகமான இடத்த ஆக்குப்பை பண்ணியிருக்கும், ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கட்டும் நல்லா சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு கடைசியாக இந்த மாதிரி ஒரே ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் வந்து லைட்டாக டை பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ சம்டைம்ஸ் வந்து நம்மளோட துணிகள்லாம் பிரிப்போம். அதாவது ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் எல்லாம் பிரிக்கிறதுக்கு ஊக்கையும் தேடிட்டு இருப்போம். அந்த சமயத்தில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எத்தனை தடவை கீழே போட்டாலும் இது வந்து மெஸ்ஸி ஆகவே ஆகாது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றுறதுக்கே அலுப்பாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. ஸோ ரெண்டு எட்ஜஸையும் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம நார்மலாக சாரீலாம் வந்து மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து ஒரு டைம் ஒரு ரெண்டு மூணு டைம் மடிச்சுட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த சேஃப்டி பின்னை வச்சு இந்த மாதிரி வந்து போட்டு கேரி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் போதும் அவ்வளோ சீக்கிரத்தில் இது கலைஞ்சே விழாது. உங்களுக்கு ஊக்கு தேடுற வேலையும் மிச்சம். ஸோ கட்டாயம் இந்த டிப் பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள்.
இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டிப். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். நம்ம வந்து பொதுவாக குழந்தைங்களுக்குன்னு வாங்கும் போது ரொம்ப அதிக காசு கொடுத்து இந்த மாதிரி சில்வர் பாட்டில்ஸ் வாங்குவோம். பட் அது மூடியில் ஒரு இடம் உடஞ்சிட்டா கூட கீழே தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக விழ ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம புது பாட்டில் தான் வாங்கணும். இதை நம்ம வந்து லஞ்ச் பேக்குக்கு கொடுத்து விட மாட்டோம். ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு பலூன் இருந்தால் போதும். இந்த மாதிரி பலூன் அது வந்து ஓட்டையாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அந்த பலூன் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் ரெண்டு விதமாக இதை யூஸ் பண்ணுறதுக்கும் சொல்லி கொடுக்குறேன். எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய போர்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இந்த குறுகலாக இருக்கக்கூடியது வரைக்கும் ஒன்றா வந்து இந்த மாதிரி தின்னாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி அகலமாக வச்சிங்கன்னா எந்த அளவுக்கு வேணாலும் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்ணி சொட்டுது இல்லையா, அந்த பாட்டிலோட அந்த வாய் பகுதியில் நம்ம கீழ்ப்புறமாக வந்து போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் டைட்டாக அதை வந்து மூட முடியுமோ அந்த மாதிரி மூடி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்கள் தலைகீழாக கவுத்தா கூட உள்ளேருந்து கொஞ்சம் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இது, நம்ம ரொம்ப நாளாக வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணாமே வச்சுருந்தோமே அப்படின்ட்டு. பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியே வரவே இல்லை. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே நமக்கு ஃபுல்லாக தண்ணி இருக்கும். சில்வர் பாட்டில்னு மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சொட்டிகிட்டு இருக்கக்கூடிய சில்வர் ஃப்ளாஸ்க்கு கூட நீங்கள் இதே மெத்தடில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து கீழே த ஊற்றாமல் பார்த்துக்கலாம். பொதுவாக வெளியே எடுத்துகிட்டு போகும்போது இந்த ஃப்ளாஸ்க்கெல்லாம் சொட்ட ஆரம்பிச்சிரும். டீ காஃபி வைக்கும் போது கட்டாயம் வந்து நீங்கள் கூட எடுத்துகிட்டு போகிற பொருள் மேலெல்லாம் அது படும். ஸோ நான் இப்போ சொன்ன அதே டிப்பை அதோட அந்த வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த உள்பக்கம் நீங்கள் மூடிட்டு அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பலூனை போட்டுட்டு இங்கே மூடிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சொட்டாது. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து சைடில் தெரியுது அப்படின்னு உங்கள் குழந்தைங்க வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இன்னொரு பக்கெட் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி டிசைனர் பலூன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து மேல்புறமாக இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கவர் மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் இதை தாண்டி உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி சொட்டாது. ஸோ இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்குமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இந்த டிப் பிடிச்சாலும் கட்டாயம் நமக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாருங்கள், தலைகீழாக கவுத்தா கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணி வரலை. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது லேடிஸ்க்கு லாஸ்ட் மினிட்ல ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். லாஸ்ட் டைம் எனக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆச்சு. ஸோ அதனால தான் நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாக நம்ம வந்து பிரிக்கிறது அப்படின்னா, அதாவது ப்ளவுஸில் வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப வந்து டைட்டாக இருக்குன்னா பிரிக்கிறதுக்கு ஊக்கோ அல்லது கத்திரிக்கோலோ யூஸ் பண்ணுவோம். கத்திரிக்கோலை விட ஊக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அது ரெண்டுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இப்போ டக்குன்னு கிளம்ப போகிற நேரத்தில் நமக்கு அது ஃபிட்டாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயம் நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு நொடியில் வந்து உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா சொல்ல போகிறேன். எப்பவும் உள்பக்கமாக பிரிப்போம், இப்போ நம்ம வெளிப்பக்கமாக பிரிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அகட்டி வச்ச மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் நூல் தெரியும். ஸோ அந்த தையல் நூலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேடு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பிளேடில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டாலே போதும். பொதுவாக நிறைய பேருக்கு இந்த இடத்துல பயம் வரும், நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் ப்ளவுஸ் வீணாக போயிருமே அப்படின்ட்டு. ஆனால் ஷுவராக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒன் டைம் இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்ம ஒத்தி கொடுத்த மாதிரி தான் நம்ம பிளேடை வைக்க போகிறோம். நம்ம போட்ட ஸ்டிச்சிங் நூல் மட்டுமே தான் அறுமே தவிர நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த ப்ளவுஸோட எந்த விதமான நூலுமே அறாது. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் மினிட் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி மெத்தடில் ஆல்ரெடி ட்ரை பண்ணுவீங்க. அப்படி இருக்கிறவங்க யாராவது இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ் ஆச்சு. எனக்கு இந்த ப்ளவுஸில் ஜஸ்ட் ஆம்கோலில் மட்டும்தான் கொஞ்சம் ஃபிட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை மட்டும்தான் பண்ணேன். பாருங்கள், ஜஸ்ட் ஒரு செகண்ட் கூட ஆகலை, ரொம்ப சிம்பிளாக எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். லாஸ்ட் பட் not least, இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக வீடுகளில் இந்த மாதிரி மந்த்லி கேலண்டர் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேன் போடும்போது ரொம்ப வந்து ஒரு மாதிரி சத்தத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். டே டைமில் அது தெரியவே தெரியாது. ஆனால் நைட் டைமில் தூங்கும் போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த சவுண்ட் வந்து தூக்கத்தை வந்து நமக்கு தடுத்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கிளிப்போ அல்லது ஸ்லைடோ போடுறதுக்கு பதிலாக நம்ம அடிக்கடி வீட்டில் தேடிட்டு இருக்க வேண்டியது அந்த பென் தான். ஸோ அந்த பெண்ணோட கேப் இருக்கு இல்லையா, ஸோ அதவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நம்ம கிளிப் மாதிரி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரே டைமில் நமக்கு பென் தேடுற வேலையும் மிச்சம், அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி கேலண்டரும் வந்து பார்த்திங்கன்னா அசையாமல் இருக்கும். நல்லா லாஸ்ட்டில் வந்து சொருகி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி பென் வைக்கும் போது உங்களுக்கு முக்கியமான டேட்லாம் வந்து குறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கேஸ் வந்த டேட், அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரண்ட் பில், இந்த மாதிரி ஏதாவது பில்லுக்கு இருக்கக்கூடிய லாஸ்ட் டேட் குறிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் பார்த்துருக்க எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.